ஒரு ஃப்ரெஷரு யூஸ் பண்ணுற டூல்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் என்னென்ன?
கூகுள் அனலிட்டிக்ஸில் இப்போ ஜிஏ ஃபோர்னு சொல்லுவாங்க, ஓகேவா? லேட்டஸ்ட் அனலிட்டிக்ஸ் டூலு. கண்டிப்பாக அதை வந்து எல்லாருமே நல்ல இன்டெப்த்தாக டீட்டெயில்டாக எல்லா ப்ரொஃபஷனும் கற்றுக்கணும். Because every single digital marketing company, agency, business அதுக்கு வந்து இங்கேருந்து தான் நிறைய ரிப்போர்ட்ஸ் கேட்பாங்க.
இது எல்லாமே பெய்ட் டூல்ஸா sir?
Google Analytics completely free tool. இது வந்து கூகுளே கொடுக்குறாங்க.
Free tool.
எல்லா website ஓனரும் கூகுள்லேருந்து, ஐ மீன் கூகுள்லேருந்து வர டிராஃபிக்னு சொல்ல முடியாது, ஜென்ரலாக வர டிராஃபிக் கூட.
Okay ஓகே.
கேன்வா வந்து என்ன கேட்டால் எவ்வளோ டிஜிட்டல் மார்க்கெட்டர்கிட்டையும் கன்ஃபார்மாக கற்றுக்க வேண்டிய ஒரு டூல் தான். நான் வந்து
குரூப் பையிங் டைரெக்டாகவே அங்கே வாங்குறதா இல்லை நம்ம வாங்கி ஷேர் பண்ணிக்கிறதா சார்?
சார் குரூப் பைங்கிறது பிளாட்ஃபார்ம், அதாவது நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. நிறைய பேர் வாங்கிடுவாங்க அக்கௌண்ட்டை, இருக்கிறதுல ஹையஸ்ட் டயர் கொடுத்து வாங்கிடுவாங்க.
ஓகே ஓகே.
வாங்கிட்டு அவங்க ஒரு எஸ்இஓ மாதிரி பண்ணி குரூப் பையிங் டூல்ஸ்னு போட்டால் அவங்களோட வெப்சைட் வர மாதிரி பண்ணிடுவாங்க.
ஓஹோ ஓஹோ
அவங்கள்ட்ட நம்ம போயிட்டு நம்ம சி that means நம்ம டேரெக்டாக என்ன டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டூல் காசு கொடுத்து வாங்க மாட்டோம்.
ஓகே.
அது ஏன் வந்து நம்ம டூலில் தனியாக சொல்கிறேன் ஃப்ரீயாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் சாட் ஜிபிடியை உருப்படியாக யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். சும்மா ஒரு கமெண்ட் போடாமல் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னா என்னென்னு ப்ராப்பராக படிக்கணும். அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் யூடியூப்ல போட்டாலே வந்து நிறைய ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் வரும். One shot prompt prompt engineering, formatted output prompt engineering நிறைய குரூப் பையில் வாங்கி ஒரு மாதம் ரெண்டு மாதம் செம்ரஷ் அட்லீஸ்ட் எப்படி இருக்குது, ஏஹெச்ரெஃப்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் இன்ஃபேக்ட் ரெண்டு மாதிரி சார், அவ்வளோதான்.
ஸோ அதெல்லாம் ரெண்ட் மாதிரி கொடுப்பாங்களா சார்? ஓகே, one month rent.
செம்ரஷும் ஏஹெச்ரெஃப்ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீமியமே இருக்குது. பட் என்னன்னா ரெண்டே ரெண்டு சர்ச் மூணே மூணு சர்ச் தான் நீங்கள் பண்ண முடியும். அது மேலே பண்ணீங்கன்னா அவன் அன்றைக்கி அதை கோட்டா முடிஞ்சதுன்னு பிளாக் பண்ணிடுவான்.
Welcome to T N Media Academy. இப்போது நம்ம சங்கர் சார் கூட தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அவர்கிட்ட என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃப்ரெஷரு யூஸ் பண்ணுற டூல்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் என்னென்ன? வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். சார், இப்போது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஒரு ஃப்ரெஷரு என்னென்ன டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க சார்? அப்ளிகேஷன்ஸ், டூல்ஸ் இதெல்லாமே என்னென்ன யூஸ் பண்ணலாம், அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன சார்?
புரியுது. ஸோ உங்கள் கொஸ்டின் வந்து ஒரு ஃப்ரெஷராக ஒருத்தர் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜாபுக்கு போகணுன்னா எந்தெந்த டூல்ஸ் வந்து இண்டஸ்ட்ரியில் எதிர்பார்ப்பாங்க.
கரெக்ட், யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே,
யா, ஸோ அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன?
கரெக்ட். ஸோ இண்டஸ்ட்ரியில் நிறைய டூல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க சுவாமி, நிறைய டூல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே,
பட் ஃப்ரெஷராக கண்டிப்பாக ஒருத்தரால் அந்த லிமிட்டட் பீரியடில் எல்லாத்தையும் கற்றுக்க முடியாது. பட் நான் இந்த செஷனில் வந்து உங்களுக்கு எவ்வளோ எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு, குறைஞ்சபட்சம் இதையாவது நல்லா கற்றுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
சரிங்க. ஓகே ஓகே
ஓகே, ஸோ First tool, okay, most important என்னை பொறுத்தவரையும் நான் நினைக்கிறது வந்து கூகுள் அனலிட்டிக்ஸ்.
சரி.
ஓகேங்களா? ஸோ கூகுள் அனலிட்டிக்ஸை நல்லா கற்றுக்கணும்.
சரிங்க.
அது நான் டூல்னு சொல்லலாமா இல்லை பிளாட்ஃபார்மா, அது debate தான்.
Okay okay
But yeah, let us assume for a moment அது வந்து டிப்பிக்கல் socialmedia பிளாட்ஃபார்ம் இல்லாததுனால அது வந்து நான் ஒரு டூல்னு சொல்கிறேன்.
okay
So Google Analytics, okay.
okay okay
Google அனலிட்டிக்ஸில் இப்போ ஜிஏ ஃபோர்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
ஓகேவா? லேட்டஸ்ட் அனலிட்டிக்ஸ் டூலு. கண்டிப்பாக அதை வந்து எல்லாருமே நல்ல இன்டெப்த்தாக டீட்டெயில்டாக எல்லா ப்ரொஃபஷனும் கற்றுக்கணும். Because every single digital marketing company, agency, business அதுக்கு வந்து இங்கேருந்து தான் நிறைய ரிப்போர்ட்ஸ் கேட்பாங்க.
ஓகேங்க.
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எவ்வளோ யூசர்ஸ் வந்திருக்காங்க, அவங்க ஆவரேஜாக எவ்வளோ உங்கள்
ஓகே. டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கேன்.
டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் பவுன்ஸ் ரேட் எவ்வளோ வேகமாக வெளில போயிருக்காங்க, எந்த பேஜ்லேருந்து அதிகமாக எக்ஸிட் ஆயிருக்காங்க, எந்த பேஜ் அதிகமாக கன்வர்ஷன்ஸ் கொடுக்குது, கன்வர்ஷன் ரேட் என்ன,
ஓகே okay ஓகே ஓகே
ஒரு ஒரு தடவை வந்தால் எவ்வளோ செஷன்ஸ், செஷன்ஸ்னால் எவ்வளோ நேரம் இருக்காங்கங்கிறத பொறுத்து இருக்குது, எவ்வளோ செஷன் இருக்குது.
okay
ஸோ இது மாதிரி நிறைய டேட்டா, எந்த சிட்டிஸ் பாப்புலர், என்ன கண்ட்ரிஸ் பாப்புலர், அந்த மாதிரி நிறைய, எந்த லாங்குவேஜஸ், எந்த ப்ரௌசர்லேருந்து உங்கள் வெப்சைட்டுக்கு அதிகமாக வராங்க, நிறையங்க.
okay ஓகே okay ஓகே
You not believe hundreds and thousands of parameters இருக்குது அனலிட்டிக்ஸில்.
okay okay.
So Google analytics ரொம்ப தெளிவாக கற்றுக்கணும்.
இது எல்லாமே பெய்ட் டூல்ஸா sir?
Google Analytics completely free tool. இது வந்து கூகுளே கொடுக்குறாங்க.
Free tool.
எல்லா website ஓனரும் கூகுள்லேருந்து, ஐ மீன் கூகுள்லேருந்து வர டிராஃபிக்னு சொல்ல முடியாது, ஜென்ரலாக வர டிராஃபிக் கூட இதை நம்ம பார்க்கலாம்.
Okay ஓகே okay
ஸோ சோஷியல் மீடியாவில் டிராஃபிக் வந்திருக்குங்கிறத கூட நம்ம அனலிட்டிக்ஸ்ல எடுத்துக்கலாம்.
okay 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 okay
ஸோ கூகுள் ஃப்ரீயாக கொடுக்குற டூல் தான் எல்லா business ஓனர்ஸ்க்கும். இதில் வந்து ஏபிஐ இருக்குது. API use பண்ணி சி ஒரு சின்ன வெப்சைட்னா மேனுவலாக பண்ண முடியாது இல்லை, hundreds and thousands of pages இருக்கிற website, millions of traffics traffic source இருக்கிற பேஜில் இது மேனுவலாக பண்ண முடியாது.
okay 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 okay
so அப்போ ஏபிஐ வரும். so maybe API கூட ஃப்ரீ தான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போச்சுன்னா they will charge minimal amount இருக்கும். பட் யா, ஒரு ஃப்ரெஷராக அவங்க இது எதுலையுமே பண்ண போகிறது இல்லை, உங்களுக்கு இது வந்து கம்ப்ளீட்டாக free.
okay okay
Okay, Google Analytics.
okay Google Analytics. Okay
Okay, second வந்து நான் கேன்வா சொல்லுவேன்.
சரிங்க.
ஸோ கேன்வா வந்து வெரி பாப்புலர் டூல். நீங்களும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பாங்க, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும்.
ஓகே.
ஸோ கேன்வா வந்து வெரி இம்பார்ட்டன்ட் டூல், ஒருத்தங்க கற்றுக்க வேண்டியது நான் நினைக்கிறேன். ஏன்னா கேன்வா யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ண முடியும்? socialmedia போஸ்டர் க்ரியேட் பண்ணலாம், பிராண்ட் லோகோ க்ரியேட் பண்ணலாம், ப்ரெசன்டேஷன்ஸ் ரெடி பண்ணலாம், what not.
சரிங்க. ஓகே
So any graphic designing வந்து கேன்வா யூஸ் பண்ணி பண்ணலாம். ஓகே, இப்போல்லாம் ஏஐ வந்துச்சு.
okay
கேன்வா ஏஐ ப்ராம்ப்ட் க்ரியேட் பண்ணாலே தானாக அதுவே இமேஜ் க்ரியேட் பண்ணுது. ஸோ கேன்வா வந்து என்ன கேட்டால் எவ்வளோ டிஜிட்டல் மார்க்கெட்டர்கிட்டையும் கன்ஃபார்மாக கற்றுக்க வேண்டிய ஒரு டூல் தான்.
ஓகே ஓகே okay
okay, again கேன்வாவும் ப்ரீமியம் தான், ஐ மீன் சாரி ப்ரீமியம் தான்.
சரிங்க.
ஃப்ரீ பேக்கேஜும் நிறையா இருக்குது. பெய்டு வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு டிசைன்ஸ் வேணும், அனிமேஷன் பெட்டராக இருக்கணும், எல்லா அசட்ஸையும்
ஓகே ஓகே. இதில் பெய்ட் பேக்கேஜஸ்லாம் இதெல்லாம் பெய்ட் பேக்கேஜா சார்? இதில் இல்லை கேன்வாலே ஃப்ரீ தனியாக இருக்குது, ஃப்ரீ தனியாக இருக்குது, பெய்ட் தனியாக இருக்குது.
கேன்வால ஃப்ரீ இருக்குது. நான் சொன்னது ஃப்ரீலே நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பண்ணிக்கலாம்.
ஓஹோ, ஓகே
ரொம்ப ஒரு சூப்பர் அட்வா அஃபிஷியலாக இருக்கணும், இல்லை அட்வான்டேஜ் லைக் இன்னும் ரொம்ப கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக வேணும்னா you might need premium. So every but you don't have to worry, எல்லா business உம் கண்டிப்பாக கேன்வாவோட ப்ரீமியம் வச்சுருப்பாங்க.
ஓகே.
Most of the business will have that.
Okay.
அப்படியே இல்லைன்னா கூட இதை நான் ஓப்பனாக சொல்லக்கூடாது, ஆனாலும் நிறையா இதில் வந்து குரூப் பையிங்னு இருக்குது.
ஓஹோ.
ஓகே, தனியாக வந்து இப்போது நிறைய குரூப் பையிங் டூல்ஸே இருக்குது. நீங்கள் கூகுளில் போட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், பட்ஜெட் இருக்காது, ஸோ பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா குரூப் பை டூல்ஸ்னு போட்டு பாருங்கள், நிறைய டூல்ஸ் இருக்குது.
ஓகே. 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 ஓகே.
நீங்கள் இவ்வளோ ஃபுல் பணம்லாம் கொடுக்க தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் கேன்வாக்கு நானூறுரூவா ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக நாற்பது ரூபா தான் நீங்கள் கொடுத்தா போதும், you can use full.
சரி. okay.
ஏன்னா ஆனால் பத்து பேர் இதை யூஸ் பண்ணுவாங்க, அட் அ டைம் அதை யூஸ் பண்ண முடியாது.
ஓகே. ஓகே. ஓ.
ஸோ நான் வந்து
குரூப் பையிங் டைரெக்டாகவே அங்கே வாங்குறதா இல்லை நம்ம வாங்கி ஷேர் பண்ணிக்கிறதா சார்?
சார் குரூப் பைங்கிறது பிளாட்ஃபார்ம், அதாவது நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, நிறைய பேர் வாங்கிடுவாங்க அக்கௌண்ட்டை, இருக்கிறதுல ஹையஸ்ட் டயர் கொடுத்து வாங்கிடுவாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
வாங்கிட்டு அவங்க ஒரு எஸ்இஓ மாதிரி பண்ணி குரூப் பையிங் டூல்ஸ்னு போட்டால் அவங்களோட வெப்சைட் வர மாதிரி பண்ணிடுவாங்க.
ஓஹோ. ஓஹோ.
அவங்கள்ட்ட நம்ம போயிட்டு நம்ம சி that means நம்ம டேரெக்டாக என்ன டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டூல் காசு கொடுத்து வாங்க மாட்டோம்.
ஓகே. ஓகே.
நான் இவன்ட்ட ஒன் டைம் கொடுப்பேன். நீங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா there are very popular tools இந்த மாதிரி குரூப் பை டூல்ஸில்.
ஓஹோ. ஓகே.
அது வந்து ஒன்லி ஒரு சட்ட காரணங்களுக்காக அதை நான் வெளியில் சொல்லக்கூடாது.
ஓஹோ.
ஆனால் ஸ்டூடெண்ட் வந்து பண்ணி பார்த்தாலே வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா குரூப் பை டூலுக்கும் இந்த மாதிரி எல்லா popular costliest of costly digital marketing டூல்ஸில் கூட இந்த குரூப் பை பேக்கேஜஸ் இருக்குது.
ஓ.
நீங்கள் அந்த டூல் போட்டு குரூப் பை டூல்ஸ்னு போட்டிங்கனாலே அது வந்துடும். இல்லை குரூப் பை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டூல்ஸ்னு போட்டாலே வந்துடும்.
வந்துடும்.
இந்த மாதிரி ஃப்ரீயாக வர டூல்ஸ் நிறைய இந்தியன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, நானும் யூஸ் பண்ணியிருக்கேன், பண்ணுறேன்.
ஓஹோ. ஓகே. ஓகே. ஓகே.
அந்த டூல்ஸில் நீங்கள் போட்டிங்கனாலே எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முப்பது நாற்பது டூல்ஸ்லாம் கிடைக்குது.
ஓகே. ஓஹோ.
Top tier digital marketing tools வெறும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மாதம்.
ஓஹோ.
அதை கூட நீங்கள் பிளாக் ஃப்ரைடே இல்லை ஒரு மூணு மாதம் பேக்கேஜ், நாலு மாதம் பேக்கேஜ், ஆறு மாதம் பேக்கேஜ்னு எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூட இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துடலாம்.
ஓகே. ஓகே.
அதுவும் பிளாக் ஃப்ரைடேலாம் மாட்டிச்சுன்னா ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு ஒரு வருஷம் முழுக்க நீங்கள் வாங்கி போட்டுடலாம். ஸோ லெட்டஸே பன்னெண்டாயிரம் கொடுத்தீங்கன்னா மாதத்துக்கு ஆயிரரூவா.
ஓஹோ. ஓஹோ.
ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுற டூல் வந்து நாற்பது டூல் அதில் இருக்கும் குரூப் பையா.
ஓகே. ஓகே. ஓ.
ஸோ இந்தியன்ஸ்க்கு அது ரொம்ப, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிக்கு ஃப்ரெஷர் லெவலில் இருக்கிறவனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கேன்வாலாம் அந்த மாதிரி குரூப் பைலேயே கூட பார்த்துக்கலாம்.
ஓ சரி. ஓகே. கூகுள் அனலிட்டிக்ஸும் அதே போல் வாங்கலாம்.
கூகுள் அனலிட்டிக்ஸ் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான், அதுக்கெலாம் வந்து குரூப் பை கிடையாது.
ஃப்ரீ தான். ஆமாம், அது ஃப்ரீ தான். ஓகே, ரைட். அதில் ப்ரீமியம் ஃப்ரீலாம் கிடையாது.
அனலிட்டிக்ஸ்ங்கிறது அனலிட்டிக்ஸ்ங்கிறது more of a platform Swami, it's not a tool, more of a platform.
Okay. Okay.
நான் அதை ஏன் வந்து டூல் கேட்டகரியில் போட்டேன் அப்படின்னா, நம்ம பிளாட்ஃபார்ம் நினைக்கிறதுனா Facebook, Instagram, யூடியூப் தான் நினைக்கிறோம்.
Okay. ஓகே.
அந்த ட்ரெடிஷ்னல் சென்ஸில் அது வராதுங்கிறதுனால தான் அதை நான் டூ கேட்டகரியில் போட்டேன்.
ஆமாம்.
பட் அது மோர் ஆஃப் அ பிளாட்ஃபார்ம்.
ஓகேங்க.
இது வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க, நம்ம ஒன்றும் பைசா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓஹோ. Okay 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 okay.
ஓகேங்களா? So Canva, Google Analytics, okay.
Canva, Google Analytics. Okay.
So எல்லாரும் யூஸ் பண்ணுற chat GPT.
Okay.
Chat GPT அது ஏன் வந்து நான் இப்போ டூலில் தனியாக சொல்கிறேன், ஃப்ரீயாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
பட் சாட் ஜிபிடியை உருப்படியாக யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். சும்மா ஒரு கமெண்ட் போடாமல் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னா என்னென்னு ப்ராப்பராக படிக்கணும். அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் யூடியூப்பில் போட்டாலே வந்து நிறைய ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் வரும்.
ஓகே.
One shot prompt prompt engineering, formatted output prompt engineering, நிறையா அதில் வந்து இன்ஜினியரிங் டைப்ஸ் இருக்குது.
okay. okay.
ஸோ அதில் வந்து ஒரு
ஓகேங்க.
ஒரு ஆறு ஏழு அவங்க ஒரு இன்ஜினியரிங் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் டாக்டிக்ஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா கற்றுக்கிட்டாங்கனாலே கூட மோர் தென் இனஃப் தான்.
Okay
ஸோ ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் தெரிஞ்ச சாட் ஜிபிடி டூல். நான் எல்லாரும் சாட் ஜிபிடி தெரியும், இது என்ன தனியாக நான் சொல்ல வந்துட்டா நினைக்க வேண்டாம்.
okay okay
ப்ராப்பராக ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் தெரியணும். prompt engineering என்னென்னு வேணும்னு ஸ்டூடெண்ட்ஸ் ஆசைப்பட்டாங்கன்னா டெஃபினட்டாக நம்ம சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கும்.
okay
just கமெண்ட்ஸில் வந்து ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் அப்படின்னு கமெண்ட் பண்ணால் போதும்.
okay
நம்ம வந்து இனஃப் கமெண்ட்ஸ் வந்ததுன்னா டெஃபினட்டாக ரெண்டு செஷன் வந்து செவன் செவன் டெம்ப்ளேட்ஸில் வந்து ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் வந்து நம்ம டெஃபினட்டாக சொல்லிக் கொடுக்கலாம்.
okay
ஓகேங்களா?
okay okay
so fourth வந்து Google search console.
okay
Again இது வந்து பிளாட்ஃபார்ம் தான், not a tool.
okay
But நான் டூல் கேட்டகரியில் போகிறது காரணம் வந்து இது பிளாட்ஃபார்மாக நிறைய பேர் காமன் மேன் கன்சிடர் பண்ணுறது இல்லை, அதனால தான்.
பண்ணுறதில்ல. Okay okay correct.
but அனலிட்டிக்ஸ்க்கும் Google search கன்சோலுக்கும் ரெண்டுமே கூகுள் தான். Google search console, Google analytics ரெண்டுமே கூகுளோட தான்.
Okay okay
என்ன டிஃப்ரென்ஸ்னா இது கூகுள் சர்ச் மூலயமா வர டிராஃபிக்கை சர்ச் கன்சோல் நல்லா தெரியும்.
ஓகே
அனலிட்டிக்ஸ் வந்து எங்கேருந்து வேணால் டிராஃபிக் வரலாம், அதை பார்க்கறது தான் அனலிட்டிக்ஸோட வேலை.
ஓகே
பட் சர்ச் கன்சோல் வந்து எதை தேடி வரான், what are the keywords used, okay, அந்த கீவேர்டுக்கு இம்ப்ரெஷன் என்ன, அந்த கீவேர்ட் மூலிமா எந்த பேஜுக்கு டிராஃபிக் வருது, எந்த கிளிக்ஸ் வருது, எந்த கண்ட்ரி, எந்த டிவைஸ் அப்படிங்கிறதெல்லாம் அனலிட்டிக்ஸ்.
சரி. okay okay சரி. Okay
எவ்வளோ யூசர் வரான், அவன் எவ்வளோ செஷன், எவ்வளோ நேரம் இருக்கான், அதாவது பிஹேவியராக இருக்கிறது அனலிட்டிக்ஸ்.
okay
keyword மாதிரி இருக்கிறது search console.
search console. Okay okay
ஓகேங்க, only Google மூலியமா சர்ச் பண்ணி வர இதுதான் சர்ச் கன்சோல் இருக்கும்.
okay
mostly இது கீவேர்டு ஓரியன்டாக தான் இருக்கும். ஸோ okay, இந்த கீவேர்ட் தேடுறான், இந்த பேஜஸ்க்கு வரான் அப்படிங்கிற அளவு தான் இவன் பண்ணுவான்.
okay
அந்த பேஜில் அவன் எவ்வளோ நேரம் இருக்கான், அந்த பேஜ்லேருந்து கன்வெர்ட் ஆறானா, எந்த சிட்டிலேருந்து வரான், எந்த லாங்குவேஜ் வராங்கிறதெல்லாம் அந்த பிஹேவியர்லாம் இவனுக்கு தெரியாது. அந்த behaviour தெரிஞ்சவன் அனலிட்டிக்ஸ்.
okay சரி.
ஓகேவா? டெக்னிக்கலாக தெரிஞ்சவன் சர்ச் கன்சோல்.
சர்ச்
ஓகேங்களா? அது வந்து ஃபோர்த் டூல். ஸோ இது வரையும் அனலிட்டிக்ஸ் சொல்லியிருக்கோம், கேன்வா சொல்லியிருக்கோம், அப்புறம் சாட் ஜிபிடி சொல்லியிருக்கோம் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்கோட, அப்புறம் சர்ச் கன்சோல் சொல்லியிருக்கோம்.
ஓகே. கேன்வா சொல்லியிருக்கோம். கூகுள் கன்சோல் கன்சோல் ஓகே
ஃபிஃப்த் வந்து பஃபர். பஃபர் வந்து மோஸ்ட்லி இன்னொரு ஷெட்யூலிங் டூல். இந்த Facebook, Instagram போஸ்ட்லாம் நீங்கள் ஷெட்யூல் பண்ணிட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு டூல் தேவை.
ஓகே. ம் ம்
ஓகேவா? ஏன்னா நீங்கள் எப்போதுமே லைக் இன்னும் ஃபார் எக்ஸாம்பிள் நியூ இயராக இருந்தால் night eleven twelve o'clock you want to put out and message, உட்காந்து முடிச்சுட்டுலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ம் கரெக்ட். ஆமாம்.
So you need long holiday வருது அப்படின்னா ஷெட்யூல் பண்ணிட்டு போகணும். ஓகே, so எப்போதுமே ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சியில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நெக்ஸ்ட் டுவெல் மந்த்துக்கு கண்டென்ட் கேலண்டர்லாம் ரெடி பண்ணிடுவாங்க.
Okay ஓகே
ஓகே, ஸோ எந்தெந்த ஹாலிடேஸ், எந்தெந்த ஃபங்க்ஷன்ஸ், என்னென்ன day, international for example tobacco டேலேருந்து anti smoking டேலேருந்து ஆரம்பிச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதேமாதிரி girl child day, education டேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அவங்க வந்து கண்டென்ட் கேலண்டர் ரெடி பண்ணிடுவாங்க.
okay okay
இதுக்கெல்லாம் எப்பயோ அந்த டே வரத்துக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடியே கண்டென்ட்லாம் ரெடி ஆகிடும். நம்ம வந்து ஷெட்யூல் பண்ணணும். அதுக்கான டூல்ஸ்லாம் நம்ம ஷெட்யூலிங் டூல்ஸ் இருக்கும். One tool one such tool is Buffer, அவ்வளோதான்.
okay
okay, so அது தவிர நிறைய பெய்ட் டூல்ஸ் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் மோஸ்ட்லி ஃப்ரீ பிளான்லேயே கிடச்சிரும்.
இப்போ பஃபரில் வந்து எல்லாமே ஃப்ரீ தான்.
எகைன் ஃப்ரீமியம் இல்லை இல்லை ஃப்ரீமியம் ஃப்ரீ இருக்குது, பெய்டும் இருக்குது,
ஓ, ஃப்ரீ இருக்குது, ப்ரீமியம் இருக்குது. இது இல்லாமல் டைரெக்டாக பெய்டு வந்து நிறைய இருக்குங்கிறீங்க.
நிறையா இருக்குது. In fact paid tools தெரிஞ்சுக்கணும்.
Okay ஓகே
ஏதோ ஒரு பேர் டூலாவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, அதாவது நம்மளுடைய ஆடியன்ஸு freshers வந்து தெரிஞ்சுக்கணும்.
okay okay
எந்த டூலும் தெரியாமல் உங்களால் வேலைக்கே போக முடியாது. ஓகே, அட்லீஸ்ட் ஃப்ரீ டூலாவது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் கீவேர்டு ரிசர்ச்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கூகுளே கீவேர்ட் பிளானர்னு ஒரு டூல் கொடுக்குறோம், அது வந்து free tool.
okay
So Google ads account இருக்கணும். ஆட்ஸ் அக்கௌண்ட் இல்லைன்னா அது ஃப்ரீயெல்லாம் பார்க்க முடியாது.
சரி சரி
நான் ஃப்ரீ இன் the sense வந்து அது யூஸ் பண்ணுறது தான் ஃப்ரீன்னு சொன்னேன்.
ஓகே
பட் அஸ் அ டூலாக வந்து உங்களுக்கு ஒரு கூகுள் ஆட் அக்கௌண்ட் இருக்கணும், அது ஃப்ரீயாக கிரியேட் பண்ணிக்கலாம்.
ஓகே
அது கிரெடிட் கார்டு மட்டும் கொடுக்கணும், நீங்கள் spend பண்ணணும்னு அவசியம் இல்லை.
okay okay
credit card கொடுத்து கூகுள் ஆட்ஸ் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டலாம்.
okay
பண்ணிட்டா அங்கே போயிட்டா நீங்கள் கூகுள் கீவேர்ட் பிளானருங்கிற டூல் யூஸ் பண்ணி நீங்கள் எந்த கீவேர்ட்ஸ்க்கு அதிகமாக வால்யூம் இருக்குது, எங்கே தேடுறாங்க, அதுக்கு பிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ரூபாய் ஆகும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
okay
So Google keyword planner, keyword ரிசர்ச்க்கு Google keyword planner, it's a free tool.
ஓகேங்க.
பெய்டுன்னு பார்த்தீங்கன்னா செம்ரஷ் யூஸ் பண்ணலாம், எஸ்சிஎம்ஆர்யூஎஸ்ஹெச் செம்ரஷ்.
Okay
அப்புறம் ஏஹெச்ரெஃப்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, அது யூஸ் பண்ணலாம்.
okay
இதில் பார்த்தீங்கன்னா ஊபர் சஜஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க இந்தியன்ஸ். ஏன்னா ஊபர் சஜஸ்ட் வந்து பெய்ட் டூல் தான், but வந்து செம்ரஷ் அளவுக்கு ஏஹெச்ரெஃப்ஸ் அளவுக்கு காஸ்ட்லி கிடையாது.
okay okay
okay, அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சீப் டூல் தான். இந்தியன்ஸால் அஃபோர்ட் பண்ண, நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடிய, ஸ்டூடெண்ட்ஸால் அஃபோர்ட் பண்ணக்கூடிய டூல் தான் ஊபர் சஜஸ்ட்டுங்கிறது. ஸோ ஃப்ரீனா கூகுள் கீவேர்ட் பிளானர் எடுத்துக்கோங்க. அதில் இருக்க டேட்டா பத்தலைன்னா ஊபர் சஜஸ்ட் போய்க்கோங்க.
okay.
உங்களால் செம்ரஷோ இல்லை ஏஹெச்ரெஃபோ யூஸ் பண்ண முடியல அப்படின்னா. பட் ஏன் அட்வைஸ் என்னன்னா, நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேண்டாம் இதை. ஆனால் அந்த இந்த அட்லீஸ்ட் ஒரு மாதம் ரெண்டு மாதம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இந்த டூல் வாங்கிருங்க, குரூப் பையில் வந்து வாங்கிருங்க. குரூப் பையில் வாங்கி ஒரு மாதம் ரெண்டு மாதம் செம்ரஷ் அட்லீஸ்ட் எப்படி இருக்குது, ஏஹெச்ரெஃப்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் இன்ஃபேக்ட் ரெண்டு மாதிரி சார், அவ்வளோதான்.
ஸோ அதெல்லாம் ரெண்ட்டு மாதிரி கொடுப்பாங்களா sir? ஓகே, one month rent.
செம்ரஷோ ஏஹெச்ரெஃப்ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து
Okay
ஃப்ரீமியமே இருக்குது. பட் என்னன்னா ரெண்டே ரெண்டு சர்ச் மூணே மூணு சர்ச் தான் நீங்கள் பண்ண முடியும். அது மேலே பண்ணீங்கன்னா அவன் அன்றைக்கி அதை கோட்டா முடிஞ்சதுன்னு பிளாக் பண்ணிடுவான்.
okay
so அதனால நீங்கள் வந்து இந்த குரூப் பை டூல் மூலயமா அதெல்லாம் கற்றுக்கோங்க. ஓகேங்களா? So so keyword planner, SEMrush, Ahrefs through இது குரூப் பை, அப்புறம் ஊபர் சஜஸ்ட்டு, அது வந்து நல்ல ஒரு கீவேர்ட் டூல்.
okay
டெக்னிக்கல் எஸ்இஓன்னு பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் டூல் நான் சொல்கிறேன், Screaming Frog, very important tool Screaming Frog. ஃப்ரீமியமே சூப்பராக இருக்கும், அது ஃப்ரீயாகவே நல்லாயிருக்கும். ஃப்ரீயாகவே ஐநூறு யூஆர்எல் இருக்கிற வெப்சைட்ஸ் வரையும், ஐநூறு பேஜ் இருக்கிற வெப்சைட் வரையும் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக உங்கள் வெப்சைட்டோட டெக்னிக்கல் ஆடிட்டை வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் வந்து பண்ணிடலாம். ஓகே, பட் ஐநூறுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். It's U K based company, கொஞ்சம் காஸ்ட்லி. வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது sterling pound, but worth every single penny. Okay, every single rupee இது வந்து ஒர்த்து தான். But having said that, most of the small கம்பெனிஸ்க்கு ஐநூறு பேஜுக்கு மேலே இருக்கவே இருக்காது. ஸோ அந்த ஃப்ரீ பிளானே தாராளமாக போதும். நான் சொல்கிறது ஏபிஐ யூஸ் பண்ணுற போகிறீங்க ப்ரோக்ராமேட்டிக்காக, இல்லை பெரிய கம்பெனிஸ் பண்ண போகிறீங்கன்னா யா பெய்டு வெர்ஷன் வேணும். பட் ஃப்ரெஷராக ஃப்ரீ கற்றுக்கிட்டீங்கனால more than enough. Okay, so அது தவிர வந்து நிறைய டூல்ஸ் இருக்குது, நிறைய டூல்ஸ் வந்து அவங்க கற்றுக்கலாம். ஓகே, ஸோ நான் இப்போ சொன்னது ஒரு எக்ஸாம்பிள் தான், கீவேர்டு ரிசர்ச்க்கு ஒன்று.
சார், இது எல்லாமே நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக தான் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமாம், கரெக்ட்.
எதுவுமே வந்து ஒரு இன்ஸ்டியூட்லேயோ இதெல்லாம் வந்து நம்ம லேர்ன் பண்ண முடியாது. ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு இன்டர்னாவோ ஒரு ஜூனியராக ஜூ ஆ
சி எனக்கு தெரிஞ்ச மோஸ்ட்லி இன்ஸ்டியூட்ஸ் வந்து ஆ கரெக்ட், மோஸ்ட்லி இன்ஸ்டியூட்ஸ் வந்து ஸ்க்ரீமிங் ஃப்ராக் சொல்லிக் கொடுப்பாங்களான்னா டவுட் தான்.
ஓகே,
ஓகே, இதே மாதிரி குரூப் பை டூல்ஸ் ஒன்று இருக்குது, இதில் வாங்கி நீங்கள் பண்ணி அந்த இந்த எக்ஸ்போஷர் கூட கொடுப்பாங்களாங்கிறது டவுட். Because யா ஏன் அவன் கொடுக்கணும்?
கொடுக்க மாட்டாங்க. ஆமாம்,
At end of the day அவனே அவனுக்கு ஏன் காம்படிட்டர் டெவலப் பண்ணிக்கணும்னு தான் அவங்க நினைப்பாங்க.
கரெக்ட். ஓகே.
ஸோ அதை அந்த டே சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. பட் அது ரொம்ப டீப்பாக சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அந்த it's a very tricky situation out there.
ம்
அது நம்ம நம்ம இன்ட்ரெஸ்ட் வச்சு தான் கற்றுக்கணும், இதை வச்சு தான்.
ம் ஓகே.
பட் யா I think நான் சொன்னதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேக்கவே நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த குரூப் பை டூல்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க.
ஓகே
ஏன்னா highest real digital marketers, experience digital marketers use பண்ணுற டூல் வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒன் தௌசண்ட் the ப்ரைஸில் வந்து கிடைக்குது.
ஓகே ஓகே
ஒன் மந்த் யூஸ் பண்ண முடிஞ்சால் கூட ஆயிரத்தி ஐநூறுவா ஸ்பெண்ட் பண்ணு, ஒன் மந்த் யூஸ் பண்ண பண்ணால் கூட யூஸ் பண்ணுங்க. That will go a long way in you in helping or cracking the இன்டர்வியூஸ்னு நான் சொல்லுவேன்.
okay
ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த டூல்ஸ்லாம் உங்களை பண்ணாலே போதும் சார்.
ஓகே
கீவேர்டு ரிசர்ச்சுக்கு, காம்படிட்டர் அனாலிசிஸ்க்கு, அப்புறம் பேக்லிங்க் ஐ மீன் டெக்னிக்கல் எஸ்இஓக்கு இந்த டூல்ஸ் யூஸ் பண்ணாலே, ஷெட்யூலிங்க்கு அந்த ஆஸ்பெக்டில் தான் சொல்லியிருக்கேன்.
சரி சார். ஓகே ஓகே
இமெயில் மார்க்கெட்டிங் வந்ததுன்னா எகைன் நிறைய ப்ரீமியம் ரேஞ்சில் நிறைய கம்ப்ளீட்டாக ஃப்ரீன்னு வேணும்னா டெக்னிக்கலாக கொஞ்சம் ப்ரோக்ராமிங் தெரிஞ்சிருக்கணும்.
சரி.
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஏடபிள்யூஎஸ் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் இமெயில் வரைக்கும் ஃப்ரீ அனுப்பலாம். அந்த மாதிரிலாம் நீங்கள் இசிஎஸ்னு அங்கே இசி டூன்னு சொல்லிட்டு இமெயில் சர்வர் ஒன்று இருக்குது, சிஎஸ்னு சொல்லுவாங்க, சாரி, அதில் நீங்கள் பண்ணலாம்.
ஓகே.
பட் அது தெரியலனா கூட ஃப்ரீமியம் லெவலில் இருக்குது. மெயில் சிம்புன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அதை வந்து ஃப்ரீமியமாக ஃப்ரீ கொஞ்சம் யூஸ் பண்ணலாம்.
ம்
நல்லா கற்றுக்கிட்டா ஐ மீன் அதுக்கு ஒரு ரெக்குயர் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகனா நீங்கள் பே பண்ணணும். பட் கற்றுக்கிற லெவலில் டெஃபினட்டாக மெயில் சிம்ப் யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே
இமெயில் ஆக்டோபஸ்னு ஒரு டூல் இருக்குது, அது யூஸ் பண்ணலாம். ஸோ அதேமாதிரி ஹாட்ஸ்பாட்டுன்னு சொல்லுவோம். வெப்சைட்டுக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா லிட்டரலாக அவன் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்கிறத நீங்கள் பார்க்கலாம். யாரோ ஒருத்தன் வரான் நம்ம வெப்சைட்டுக்கு, இந்த மெனுவை கிளிக் பண்ணுறான், இந்த கண்டென்ட் எங்கே பார்க்குறான், அப்புறம் கீழே எங்கே போய் இதை பார்க்குறான், இந்த பட்டனை கிளிக் பண்ணுறாங்கிறத பார்க்கலாம்.
ஓ ஓகே ஓகே ஓகே
இது பேர் ஹாட்ஸ்பாட் டூல்ஸ்னு சொல்லுவோம்.
ஓ ஓகே
மைக்ரோசாஃப்ட்டில் கிளாரிட்டின்னு நினைக்கிறேன் அந்த டூல் பேர். கிளாரிட்டி வந்து ஃப்ரீயாகவே, அது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ டூல் தான். அதை யூஸ் பண்ணி ஹாட்ஸ்பாட் நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே
நீங்கள் ஒரு கால் டு ஆக்ஷன் வச்சிருக்கீங்க, ஃபார்ம் வச்சிருக்கீங்க, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது எப்படி தெரியும்? ஹாட்ஸ்பாட்டில் வந்து பார்க்கணும். முதல்ல ஃபார்ம் விசிபிளாக இருக்கா, கிளிக் பண்ணுறானா, அந்த ஏரியாக்காவது போய் படிக்கிறானா, இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ஹாட்ஸ்பாட் டூல் வச்சு நீங்கள் கற்றுக்கலாம்.
ஓஹோ ஓ
ஸோ வந்து யா இந்த மாதிரி டூல்ஸ் வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ மேபி டாப் டென் நான் சம்மரைஸ் பண்ணணும்னா இப்படி சொல்லுவேன்: Analytics, Canva, ChatGPT, Search Console, Buffer, Screaming Frog, SEMrush, Ahrefs, Ubersuggest, கிளாரிட்டி இந்த மாதிரி.
ஓஹோ
இல்லை சிலது காஸ்ட்லி, சிலது ஃப்ரீ, சிலது பெய்டு. பெய்டாக இருக்கிற பட்சத்தில் இமெயிலெலாம் நீங்கள் ஃப்ரீமியமில், ஐ மீன் குரூப் பையில் வாங்க முடியாது. இமெயிலில் நீங்கள் குரூப் பையில் வாங்க முடியாது. பட் ஃப்ரீலேயே நீங்கள் நிறைய கற்றுக்கலாம், நிறைய கற்றுக்கலாம்.
நிறைய கற்றுக்கலாம்.
அது மெயில் சிம்பு, அப்புறம் இமெயில் ஆக்டோபஸ்லாம் சொன்னேன். பட் கொஞ்சம் கோடிங் நாலேஜ் இருக்கிற ஒரு ஆளாக இருந்தாங்கன்னா ஏடபிள்யூஎஸில் வந்து சென்டி யூஸ் பண்ணி நீங்களே சென்டிமை டூல்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்களே எஸ்இஎஸ் வந்து கான்ஃபிகர் பண்ணி அனுப்பலாம். அந்த அளவுக்கு போக அவசியம் இல்லை. ஃப்ரீலேயே ப்ரீமியம்லேயே ஃபார் எக்ஸாம்பிள் கோடிங் நாலேஜ் இல்லைன்னா கூட மெயில் சிம்பிளாக தாராளமாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். நிறைய டூல்ஸ் இருக்குது சுவாமி. பட் அட்லீஸ்ட் இதுவாவது அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன்.
லேர்ன் பண்ணணும். கரெக்ட். ஆமாம் சார், நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டூல்ஸ் பற்றி நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.